அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் வெடித்த போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் தற்போது விரிவடைந்திருக்கின்றது. நெதன்யாகுவினுடைய ஆட்சியை கவிழ்க்கும் அளவுக்கு அங்கு போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. அடுத்து ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் குறித்து தற்போது வெளியான ஒரு தகவல் இஸ்ரேல் அரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. நேட்டோ நாடுகளினுடைய எரிவாயு குழாய் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலை ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் கொடூரமான இனப்படுகொலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கையுடன் சேர்த்து இதுவரை காசாவில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாக உயிரடைந்திருக்கின்றது. அதாவது காசாவில் அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலையில் அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் ஆம்புலன்ஸ் வண்டிகள் முற்றாக இஸ்ரேல் இராணுவத்தினரால் பல இடங்களில் தகர்க்கப்பட்டிருப்பதால் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கோ அல்லது முதலுதவி மையங்களுக்கோ கொண்டு வருவதில் ஆம்புலன்ஸ் வண்டிகள் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிக்கலை அங்கிருக்கும் மக்கள் தற்போது அனுபவித்து வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதே போல சிவில் பாதுகாப்பு குழுக்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் இருக்கக்கூடிய சடலங்களை அகற்றுவதற்கு தொடர்ச்சியாக இயந்திரங்கள் இல்லாத காரணங்களினாலும் புல்டோசர்கள், ஜேசிபி போன்ற இயந்திரங்கள் இல்லாத காரணங்களினால் இடிபாடுகளுக்குள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களை கூட பல இடங்களில் மீட்க முடியாத ஒரு துயரமான நிலை அங்கே காணப்படுவதாக பலரும் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு ஜேசிபிக்கள் மற்றும் கனரக வாகனங்களை செல்வதற்கு கூட இஸ்ரேல் தடை விதித்திருப்பதால் அவ்வாறான ஒரு சிக்கலான நிலைமை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டிய காசாவில் போரை நிறுத்தும் ஒப்பந்தத்தில் நெதன்யாகு உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என்று கோரி நேற்றைய தினம் டெல் அவிவ், ஜெருசலேம், இஸ்ரேல் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றன. தற்போது இந்த எண்ணிக்கை போராட்டங்களில் கலந்து கொண்டவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை கடந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தில் பரவலாக ஒரு மில்லியன் மக்கள், பத்து லட்சம் மக்கள் பங்கேற்றதாகவும் பணைய கைதிகளினுடைய போராட்ட மன்றம் மதிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போராட்டத்தை விமர்சித்து நாட்டுக்குள் நடப்பது இஸ்ரேலுக்கு எதிரானது என்று தெரிவித்தாலும் கூட எதிர்க்கட்சிகள் மற்றும் பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள், பல்வேறுபட்ட தரப்புகளும் நெதன்யாகு என்ற ஒருவனினுடைய தனிப்பட்ட அரசியல் அபிலாசைகளுக்காக அவனுடைய ஆட்சி கதிரைக்காக நடைபெறக்கூடிய இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பணைய கைதிகள் அவர்களுடைய வீடுகளுக்குள் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும், காசாவில் இந்த யுத்தத்தை உடன் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் போலீசாரும் இராணுவத்தினரும் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை மிக கடுமையாக தாக்குதல் நடத்தும் அளவுக்கு அங்கு போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றது. ஐந்து லட்சம் மக்கள் பங்கேற்றிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து வரும் நாட்களிலும் இஸ்ரேல் முழுவதையும் ஸ்தம்பிக்க வைக்கும் போராட்டத்தை தாங்கள் நடத்தப்போவதாக பணைய கைதிகளின் உடைய உறவினர்களுக்காக போராடக்கூடிய அந்த அமைப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக, ஐடிஎஃப்க்கு எதிராக கமாஸ் படைகளும் அல்குட்ஸ் படைகளும் முஜாஹிதீன்களும் தங்களுடைய தாக்குதல் வியூகங்களை மாற்றியிருக்கும் சூழ்நிலையில் பதுங்கி இருந்து மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரிக்கு அவர்கள் ஏற்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் படைகளில் சேரக்கூடிய எந்த வாய்ப்பும் இல்லை. அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இராணுவத்தில் சேரும் சட்டத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். அதேபோல காசாவில் போரிடக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினரில் நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கிருக்கும் போர் நிலைமைகளை சமாளிக்க முடியாமல் அவர்கள் இராணுவத்தை விட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள் என்ற செய்தி பரவலாக வெளியாக இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான இராணுவத்தினர் காணாமல் போயிருக்கின்றார்கள். காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற கருத்து அவர்கள் காயமடையவும் இல்லை, கொல்லப்படவும் இல்லை. ஆனால் போர்க்களத்துக்கு சென்றவர்கள் காசாவுக்குள் இல்லை என்றால் அவர்கள் காசா போர்முனையை விட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவம் ஆட்கள் இல்லாமல் திண்டாடக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இதன் காரணமாக அவர்கள் அமெரிக்காவிலும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கக்கூடிய இளம் யூதர்களை போருக்கு இணையுமாறும் இஸ்ரேலுக்காக போராட வருமாறும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எது எப்படியாகனும் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலகம் முழுவதும் கிளர்ந்தெழுந்திருக்கும் சூழ்நிலையில் வெளிநாடுகளில் இருந்து இஸ்ரேலுக்காக போராடக்கூடிய இஸ்ரேல் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் கூட இந்த போர்க்களத்துக்கு வருவதற்கு மிகப்பெரிய அளவில் தயக்கம் காட்டுகின்றார்கள் என்ற செய்தி இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆளணி நெருக்கடி இருப்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அடுத்து இங்கிலாந்தினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து காசா போருக்காக இங்கிலாந்து ஆயுத விற்பனையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மரை வலியுறுத்தும் கடிதத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கையெழுத்திட்டு ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
காசா போருக்காக பாராளுமன்றத்தை திரும்ப அழைத்து இஸ்ரேல் மீது தடைகளை விதிக்குமாறு வடக்கு அயர்லாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மருக்கு ஒரு வலியுறுத்தல் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் ஒரு கூட்டு கடிதத்தில் இஸ்ரேல் தனது இராணுவ பிரச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் இனப்படுகொலையை நிறுத்தவும் இப்போது செயல்பட அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் வெளிப்படும் மனிதாபிமான பேரழிவு மனிதனால் உருவாக்கப்பட்ட மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. உணவு, தண்ணீர், மருந்துகளை தடுப்பது எந்த ஒரு யுத்தத்திலும் இல்லாத ஒரு மனிதாபிமான மற்றும் மிருகத்தனமான நடவடிக்கை என்பதால் உடனடியாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கும் செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை இன்று இங்கிலாந்தினுடைய மிக முக்கியமான அரசியல் புள்ளிகள் விடுத்திருக்கின்றார்கள். எனவே தற்போதைய பிரதமர் ஸ்டார் உண்மையில் மனசாட்சியுடன் அவர்களுடைய கோரிக்கைக்கு கடிதங்களுக்கு பதிலளிக்கப் போகின்றாரா அல்லது ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களைப் போல மிக கடுமையான கண்டனங்களை இஸ்ரேலுக்கு தெரிவித்துவிட்டு பின்கதவால் ஆயுத கப்பல்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதைப் போல இவரும் பத்தோடு பதினொன்றாக போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்த போதிலும் இஸ்ரேலில் என்றும் இல்லாதவாறு அரசியல்வாதிகள் இஸ்ரேலுக்கு இந்த தடை ஆயுதங்களை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்று இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஹயோம் என்ற எபிரேய நாதில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் குறிப்பாக ஜூன் பதினெட்டாம் தேதி ஹைஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக ஏறக்குறைய எண்பது சதவீத எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை முற்றாக எரிந்து சாம்பலாக இருப்பதான தகவலை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் ஈரானிய ஏவுகணை ஒன்று பெசான் சுத்திகரிப்பு நிலையத்தையும் தாக்கி அளித்திருப்பதாக அந்த நாளிதழ் தெரிவித்திருப்பதுடன் இந்த கைஃபாவில் இருக்கக்கூடிய சுத்திகரிப்பு ஆலையை ஒரு வார சீரமைத்து ஒன்று இரண்டு மாதங்களுக்குள் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேலினுடைய அரசு அறிவித்திருந்தாலும் கூட தற்போதுள்ள சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது இன்னும் பல மாதங்களுக்கு அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையை இயங்க வைப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லை எனவும் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதமான அந்த கட்டட தொகுதி உட்கட்டுமானங்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை இந்த இஸ்ரேலினுடைய ஒரே ஏவுகணை அழித்து துவம்சம் செய்திருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேலுக்குள் ஈரானிய ஏவுகணைகள் ஏற்படுத்திய சேதங்கள் மிகப்பெரிய தணிக்கையின் காரணமாக மிக குறைவாகவே வெளியாக இருந்தன. இந்த ஒரு சூழலில் தான் தற்போது ஈரான் நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் கொல்லப்பட்டிருப்பதும் மிகப்பெரிய அளவில் அங்கு சேதம் ஏற்பட்டிருப்பதும் தற்போது இன்னும் பல மாதங்களுக்கு அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை மீண்டும் இயங்க வைக்க முடியாத முற்றாக அங்கு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல இந்த ஏவுகணை தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் ஐநூறு மில்லியன் முதல் எழுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் வரை அளிக்கப்பட்டிருப்பதான செய்திகளையும் அந்த நாளிதழ் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு ஏவுகணை ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் நடத்திய தாக்குதலால் மற்றும் அஞ்சூறு மில்லியன் டாலர்கள் இஸ்ரேல் இழப்பை சந்தித்திருக்கிறது என்றால் பல இடங்களில் ஈரானிய ஏவுகணைகள் தாக்கி துவம்சம் செய்திருக்கின்றது. அவை எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை உண்மையான தணிக்கையை கடந்து இவ்வாறான தகவல்களை துல்லியமாக யாராவது வெளியிட்டால்தான் அறிந்து கொள்ள முடியும். மொத்தத்தில் இஸ்ரேல் ஈரானிய ஏவுகணை தாக்குதலால் மிகப்பெரிய பேரழிவையும் பொருளாதார இழப்பையும் சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஈரானியம் மன்னிக்க வேண்டும் ஈரான் இராணுவத்தினுடைய மேயர் ஜெனரல் சையத் ஷபாபி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எந்த நேரத்திலும் இஸ்ரேலிய தாக்குதல் எம் மீது நடத்தப்படலாம். அவ்வாறான ஒரு தாக்குதல் இஸ்ரேலினால் நடத்தப்பட்டால் மிக கடுமையான முறையில் இஸ்ரேலுக்கு சியோனிச ஆட்சிக்கு எதிராக பதிலளிப்பதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். எங்கள் ஏவுகணை படைப்பிரிவுகள், ட்ரோன் படைப்பிரிவுகள், தரைப்படை பிரிவுகள் அனைத்தும் முழு அளவிலான தயார் நிலையில் இருக்கின்றது என்ற செய்தியை அவர் தற்போது வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான ஒரு முறுகல் ஒரு முழு அளவிலான போராக எந்த நேரத்திலும் வெடிக்கக்கூடிய ஒரு ஆபத்தை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்ய அதிபர் புடினை ட்ரம்ப் சந்தித்த பின்னர் ட்ரம்பினுடைய அழைப்பின் பேரில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இன்று அமெரிக்காவை சென்றடைந்திருக்கின்றார். அவர் தனியே செல்லாமல் தனக்கு துணையாக ட்ரம்புடன் பேசும் பொழுது பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன், ஜெர்மனியினுடைய அதிபர், போலந்தினுடைய அதிபர் என சில நேட்டோ நாடுகளுடைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய தலைவர்களையும் தன்னுடன் அழைத்து சென்றிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவி உர்சுலா வொண்டர்லேயன் அவர்களும் சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் நேட்டோ முக்கியமான நாடுகள் உக்ரைன் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசுவதற்கு முன்பாகவே நேட்டோவில் சேரக்கூடிய ஜெலன்ஸ்கியின் கனவை தகர்க்கும் வகையில் கிரீமியாவை திரும்ப பெற்று நேட்டோவில் சேருவது உக்ரைனுக்கு பொருந்தாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளிப்படையாக தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அதாவது உக்ரைன் கிரீமியாவை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது உக்ரைனிடமிருந்து கிரீமியாவை கைப்பற்றியது அல்லது ஆக்கிரமித்தது ரஷ்யாவின் பகுதியாக இணைத்து கொண்டது, அது அப்படியே தான் இருக்கும். கிரீமியா இனி உக்ரைனுக்கு கிடையாது. அதே போல நேட்டோவில் உக்ரைன் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். அதாவது ஜெலன்ஸ்கியை சந்திப்பதற்கு முன்பே அவர் குறிப்பிடுகின்றார், நேட்டோவில் உக்ரைன் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ரஷ்யாவின் பிரதான கோரிக்கை அதுதான். அதனால் தான் அந்த போரும் ஆரம்பிக்கப்பட்டது. தன்னுடைய எல்லை சுவரில், தன்னுடைய எல்லையில் நேட்டோவினுடைய படையை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு உக்ரைன் பயன்படுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நேட்டோவில் இணைவதற்கான முயற்சிகளை உக்ரைன் ஆரம்பித்த உடனே ரஷ்யா படையெடுத்தது. ஆனால் நேட்டோவின் ரஷ்யாவில் மன் உக்ரைன் இணையும் கனவை தகர்க்கும் முகமாக ட்ரம்ப் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். பேச்சுவார்த்தைக்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்ட சூழ்நிலையில் ஹங்கேரி ரஷ்யா எரிவாயு குழாய் திட்டம் இன்று உக்ரைனினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. ஏவுகணை தாக்குதல் காரணமாக இந்த ஹங்கேரியிலிருந்து ரஷ்யா வழியாக செல்லக்கூடிய எரிவாயு குழாய் திட்டம் முற்றாக தாக்கியளிக்கப்பட்டிருப்பதாகவும் விநியோகங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. வாஷிங்டனில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக உக்ரைன் இந்த தாக்குதல்களை நடத்தி மிக முக்கியமான ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய எண்ணெய் விநியோக குழாய்களை தகர்த்திருப்பதால் அதுவும் ஒரு புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த பதற்றங்களின் பின்னணியில், இந்த பதற்றங்களுக்கு அப்பால் ரஷ்யா உக்ரைன் அமெரிக்கா இடையிலான இந்த பேச்சுவார்த்தை ஒரு சாத்தியமானதாக மாறுமா, அல்லது உக்ரைன் அமெரிக்கா இடையிலான சந்திப்பு உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு நிரந்தர அமைதியை கொண்டு வருமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.